Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர். என்ன முகமெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எப்பவுமே முதல்ல நீங்க பேசுவீங்க, நான் பேசிடுறேன் இன்னைக்கு.
ஆமா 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 கண்டிப்பா. ஏன்னா இந்தியாவையே காப்பாத்தி இருக்கிறார்கள் இந்திய மக்கள் அப்படின்னே சொல்லலாம். பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடைக்கல, அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய கொண்டாடப்படக்கூடிய சந்தோஷம். அதை தாண்டி பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுல மும்முரம் காட்டுகிறார்கள். நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு, இன்னும் மற்ற நவீன் பட்நாயக் முதற்கொண்டு சுயேட்சைகள் எல்லாம் இழுத்து அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஹாஃப் வே மார்க்கை புடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருப்பதாக தகவல்கள் வருது. ஒரு மாஸ்டர் பிளானை தேர்தலுக்கு முன்னாடியே போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. மோடி, அமித்ஷா அவ்வளவுதான், இனி காலி. ஏன்னா அவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கு முற்றுப்புள்ளியை வைத்து விட்டார்கள். அதுவும் உத்தரப்பிரதேசத்துலதான் மரண அடி கொடுத்திருக்கிறது இந்தியா கூட்டணி. எப்படி பாக்குறீங்க இந்த முடிவுகளை? அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி வரப்போகுதுன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? சொல்லுங்க தோழர்.
இல்ல ஆக்சுவலா நான் ஃபர்ஸ்ட் நான் என் நான் என்ன ஃபீல் பண்றதை முதல்ல நேயர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ரிசல்ட்டை வந்து நம்ம அச்சீவ் பண்ணோம்னா டெஃபினட்டா இல்லை. நான் வந்து ஒரு கிளியர் கட் மெஜாரிட்டி தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அந்த வகையில என்னை போல தான் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்திருப்போம்.
ம்.
ஒரு இந்தியா பிளாக் வந்து கிளியர் கட்டா ஒரு டூ செவன்டி ஃபைவ்க்கு மேல, அதாவது ஒரு two ninety five three hundred சீட்ஸை வந்து பிடிச்சி ஆட்சி அமைப்பாங்க தான் நானும் எதிர்பார்த்தேன். பட் நம்ம எதிர்பார்ப்பதெல்லாம் நடந்து விட்டால் வாழ்க்கையில என்ன சுவாரஸ்யம் இருக்கு? ஸோ அந்த வகையில வந்து அது வந்து ஒரு செட்பேக் தான். பட் இருந்தாலும் காங்கிரஸோடைய இந்த எழுச்சி ஃப்ரம் நோவேர், போன எலெக்ஷனுக்கும் இந்த எலெக்ஷனுக்கும் கம்பேர் பண்ணும்போது அவங்க இந்த உயரத்தை வந்து அடைந்திருப்பதை வந்து நான் உள்ளபடியே வந்து பாராட்டுறேன்.
ம்.
வாழ்த்துக்கள் டு காங்கிரஸ் அவங்கள. அண்ட் ஆல்சோ இதோட ஃபுல் கிரெடிட்ஸ் காங்கிரஸ் கட்சி ஓட ஸ்டால்வாட், அதோட ரொம்ப பிரபலமான முகம், முன்னணி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தான். Because அவர் தான் வந்து அதோட ஃபேஸ் ஆஃப் the party. அவர் வந்து இதுல வந்து ரெண்டு இடத்துலயும் வந்து முன்னிலை, அநேகமா வெற்றியும் பெற்று விடுவார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். இல்ல, ரெண்டு முன்னிலை, அதாவது வரலாறு காணாத அளவுக்கு அதிகபட்ச வாக்குகள், நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ரேபரேலியில ஜெயிச்சிருக்கிறாரு.
ஸோ காங்கிரஸ்
மோடியை விட மூணு மடங்கு அதிகம்.
ஸோ இதுதான் அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். அண்ட் ஆல்சோ அவரோட கட்சி தொண்டர்களும் வந்து அயராது உழைத்தார்கள். அவங்க சப்போர்ட் இல்லாம ராகுல் ஆல் இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியும். இதற்கடுத்து நம்ம தமிழ்நாடு கான்டெக்ட் வந்து பார்த்தோம், நம்ம ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி எடுத்திருக்கோம். இதுவும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான்.
ம்.
Because நமக்கு தெரியும் already Stalin is more dangerous than Karunanidhi. அதை வந்து பல முறை வந்து அவர் நிரூபிச்சு காமிச்சிருக்காரு.
ம்.
இன்னைக்கு மீண்டும் ஒரு முறை அதை வந்து அவர் செய்து காமிச்சிருக்காரு. இது it has become a regular. இப்போ ஏபி டிவிலியர்ஸ் வந்து ஒரு கட்டத்துல வந்து முப்பது பால்ல நூறு அடிக்கிறது, ஐம்பது பால்ல நூறு அடிக்கிறதுங்கிறது ஒரு ஒரு யூஸ்வலா ஆயிடுச்சு இல்லையா?
ம்.
அதுக்கப்புறம் ஏபி டிவிலியர்ஸ் கிட்ட நம்ம அதை தான் எதிர்பார்ப்போம்.
ம்.
ஸோ டிஎம்கே கிட்ட நம்ம இதை தான் எதிர்பார்த்தோம்.
ஆமா.
அதே போலதான் ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி வந்து அடிச்சு பின்னி பெடல் எடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள். அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் இப்ப ஒரு அசாத்தியமான ஒரு சுச்சுவேஷன் இது.
நேரம்.
நேரம் அவ்வளோ ஒரு தேர்தல் ஆணையத்தை வந்து கையில வச்சுக்கொண்டு எவ்வளோ அட்ராசிட்டிஸ் பண்ணாங்க, அதையும் மீறி ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி எடுக்கிறாருன்னா really Stalin is dangerous than Karunanidhi.
அதையும் நம்ம இங்க பதிவு பண்றோம்.
ம்.
அண்ட் என்னுடைய my heart stands with, நான் நம்ம வந்து first first of all we should ask sorry தோழர். வடக்கன்ஸ் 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 நம்ம அவங்கள பார்த்து வந்து கிண்டல் கேலி பண்ணிக்கிட்டு இருந்தோம் கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக.
ம். <laughs>
நானும் பல இடங்களை பேசியிருக்கேன், மேபி நீங்களும் பேசியிருக்கலாம், எல்லாரும் பேசியிருப்போம். அதற்கு வந்து நம்ம வந்து மனம் வருந்தி நான் வந்து ஒரு சாரி கேட்டுக்கிறேன். Because இந்திய மக்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்க, இந்திய மக்கள் வந்து இந்தியாவை வந்து காப்பாத்தி விட்டார்கள் சொல்லி, இந்தி பேசும் மக்கள் இந்தியாவை காப்பாத்தி விட்டார்கள் என்று சொன்னாலும் வந்து தகும்.
கண்டிப்பா.
ஏன்னா உத்தரப்பிரதேசம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, உத்தரப்பிரதேசல வந்து ஒரு இது போன்ற ஒரு ரிசல்ட் இல்லாம பிஜேபிக்கு சாதகமாக இருந்தா அவங்களோட லீடு வேற லெவல்ல போயிருக்கும்.
கண்டிப்பா.
அதனால உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவோடைய சமாஜ்வாடி பார்ட்டி அவங்க செஞ்சிருக்கிற அந்த காரியம் இருக்கு பாத்தீங்களா, அது வரலாற்றில் வந்து பதி பதிக்க வேண்டிய ஒரு வெற்றி, பதிவு பண்ணணும் இந்த வெற்றி.
ம்.
அகிலேஷ் யாதவ்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் வந்து இந்த கா இந்த காலகட்டத்துல அசாதாரணமான ஒரு சுச்சுவேஷன்ல மோடி அவர்களை தடுத்து நிறுத்தினார்.
ம்.
உத்தரப்பிரதேசம் வந்து எங்க கோட்டை, அதுல வந்து நாங்க ஜெயிச்சிருவோம், அது எங்களுடைய மட தோழர். அயோத்தியிலே தோத்துருக்காங்க, இதுதான் ஐரணி.
ஆமா. ஃபைசா ஃபைசாபாத் அயோத்தி ராமர் கோவில் இருக்க இடத்துல.
அயோத்தியிலே தோல்வி இவங்களுக்கு. சோ இதுதான், நீங்க என்னதான் ராமருக்கு சிலை கட்டி அதை வந்து நீங்க ஒரு அரசியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணாலும் அது உங்களுக்கு வந்து தேர்தல் காலத்துல கை கொடுக்கல. உத்தரப்பிரதேச மக்களுக்கு வந்து மனதார நம்ம பாராட்டுறோம் அண்ட் ஆல்சோ வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம் தோழர். அவங்கள பத்தி பேசின கிண்டல் கேலி எல்லாமே வந்து ஒரு கோவத்தின் வெளிப்பாடு தான். மறுபடியும் மறுபடியும் நீங்க பிஜேபி ஆதரிக்கிறீங்களேன்ற ஒரு கோவம், அது அந்த வெளிப்பாடு தானே தவிர அந்த மக்களை சிறுமைப்படுத்தவோ அவர்களை வந்து பழித்து பேசவோ நமக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை.
கண்டிப்பா.
இன்னைக்கு அவங்க வந்து அவங்க தான் இந்த இந்த ஒரு டஃப் ஃபைட் வருவதற்கு காரணமே உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா.
ம். ம்.
மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம பல முறை நம்ம எபிசோட்ல பேசியிருக்கோம். நம்ம கணக்கு ஒன்னே ஒண்ணுதான், இவங்க வந்து நூறு தொகுதிகளை வந்து இழக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி.
ஆமா.
ஆனா என்னன்னா, என்ன தாஸ் லட்டுல வச்சா நட்டுல வச்சா பாருன்னு சொல்லிட்டு இந்த ஆந்திரா பிரதேசம் கர்நாடகாவும் ஒரிசாவும் நமக்கு ஒரிசா ஒடிசா அது என்னவோ தெலுங்கானா இவங்க வந்து நமக்கு நட்டுல வச்சுட்டாங்க தோழர்.
<laughs> ஒடிசா.
நம்ம லட்டுல வச்சோம் உத்தரப்பிரதேஷ்லயும் மகாராஷ்டிராலையும், அவங்க வந்து நட்டுல வச்சுட்டாங்க.
ம்.
சோ இதை இதை வந்து கொஞ்சம் எதிர்பார்க்கல. இன்ஃபேக்ட் எல்லாருக்குமே ஒரு ஷாக், ஆந்திர பிரதேஷ்ல இப்படி ஒரு ரிசல்ட் வரும் அண்ட் ஒடிசால வந்து இப்படி ஒரு ரிசல்ட் வரும், கர்நாடகால வந்து இருபத்தி மூன்று தொகுதிகள் வரும்ன்ற அளவுக்கெல்லாம் கூட கருத்து கணிப்புகள் வந்தது.
ம்.
ஐ மீன் நம்ம சோர்ஸ் நமக்கு சொன்னாங்க.
ம்.
பட் இந்த எண்ணிக்கை வந்து நாம எதிர்பார்க்கல.
ஆமா.
பட் அதுதான் தேர்தல், அதுதான் மக்கள் மனசுல அப்படிதான் அப்படி அப்படிதான் இருக்கும். மக்கள் மனசை வந்து எக்ஸாக்டா நம்மளால வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, ஓரளவுக்கு சொல்லலாம். ஸோ இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்து ஒரு ஃபுல்ஃபில்லிங்கா இல்லைன்னாலும், ஆனா இது வந்து ஒரு பொட்டன்ஷியல் ஒரு இந்தியா கவர்மெண்ட்டை வந்து அமைப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு.
ம்.
அதுதான் என்னுடைய முதற்கட்ட ஒரு கருத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன் தோழர்.
கண்டிப்பா தோழர். அதாவது மாநிலங்களே இருக்கக்கூடாது, ஒரே நேஷன், ஒரே தலைவர், ஒரே தேர்தல், ஒரே சாப்பாடு, ஒரே கழுவுற முறை, எல்லாம் ஒரே மாதிரின்னு பிஜேபி வந்து புஷ் பண்ணிக்கிட்டு இருந்த நேரத்துல இந்த தேர்தல் வந்து
இல்ல, என்ன என்ன கழுவுற முறைன்னு சொன்னீங்களே, என்ன கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. என்னது கழுவுற முறைன்னா என்னது?
சாப்பிடுறது, கழுவுறது, கை கழுவுறது, இப்படிதான் கழுவணும், இப்படிதான் இதைத்தான் சா இதைத்தான் சாப்பிடணும்னு சொல்ற அளவுக்கு வந்தவனுங்க அடுத்து இப்படிதான் கழுவணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
இவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க தோழர், இவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க.
அதான் சொல்ல வரேன். ஸோ இப்போ ஒரு பவர்ஃபுல் லீடர், ஒரு பிரசிடென்ஷியல் முறைக்கு இந்தியாவை மோடி தள்ளிக்கிட்டு போற நேரத்துல இந்த தேர்தலில் ஒரு சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறது மாநில தலைவர்கள், மாநில இஷ்யூஸ்னே சொல்லலாம். ஏன்னா சந்திரபாபு நாயுடு லீடிங்ல இருக்காரு, நிதிஷ் லீடிங்ல இருக்காரு, உத்தவ் தாக்கரே லீடிங்கு. உத்த உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ஜெயிச்சிச்சுன்னு சொன்னா கூட முப்பத்தோரு இடங்களுக்கு மேலாக சமாஜ்வாடி பார்ட்டி தான் வெற்றி பெற்றிருக்குது. நாற்பத்தி நாலு கிட்டக்க இன்னும் லீடிங்ல தான் இருக்காங்க. ஆனா ஃபார்ட்டியை தாண்டினதே பெரிய விஷயம். அதுல சமாஜ்வாடி பார்ட்டி அகிலேஷ் யாதவ் தான் லீடிங்கும், பீகார்லயும் தேஜஸ்வி யாதவுடைய ஃபேக்டர் ஒர்க் ஆயிருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல வந்து மம்தா பானர்ஜி அவர்களை ரொம்ப அந்த சந்தேஷ்காலி விவகாரத்தை வச்சு ரொம்ப பெரிய அளவுக்கு டார்கெட் பண்ணாங்க. ஏன்னா வெஸ்ட் பெங்காலை குறிச்சு தான் அவர் மெடிடேஷனுக்கு விவேகானந்தர் பாறைக்கே வந்தார். ஏன்னா அந்த ஊருக்காரரு அப்படின்றதுனால. அப்ப அங்கேயே நொறுக்கி விட்டாங்க.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டாங்க தோழர், சல்லி சல்லியா நொறுக்கிட்டாங்க.
கடந்த முறையாவது பதினெட்டு இடங்கள் வந்தாங்க, இப்ப அது கூட தேராது போல, பத்துக்குள்ளதான் அடங்குற மாதிரி தெரியுது.
பத்து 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 இவங்க முப்பத்தி ரெண்டு, திரிணாமுல் காங்கிரஸ் முப்பத்தி ஒன்னு, அதர்ஸ் இன்னொரு கட்சி வந்து ஒன்று, முப்பத்தி ரெண்டாவது, மீதி பத்து பிஜேபி.
ஆ ஸோ இந்த ஃபேக்டர் மாநில அளவுல இருக்கக்கூடிய தலைவர்களுடைய எழுச்சி ஒரு இப்போ திருப்பி அந்த ஃபெடரலிசத்தை வந்து உறுதிப்படுத்தி இருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல எப்படி ஒரு ரெயின்போ கோalition அமைஞ்சு ஒரு ஆட்சி அமைஞ்சிச்சு இல்லையா, அதே மாதிரி இப்போ அமையுது. ஸோ இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் வந்தாதான் யாரையும் யாரும் வந்து அபியூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாநிலத்துக்கு அதிகமா நிதி கொடுத்துட்டு ஒரு மாநிலத்தை வஞ்சிக்க முடியாது, ஏன்னா எல்லாருமே அரசாங்கத்துல பங்கேற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இது வந்திருக்குது. ஸோ இதை அடிப்படையிலே நிறைய சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, திரும்பவும் பிஜேபிக்கோ இல்ல மோடியை கொண்டு வர்றதுக்கோ சந்திரபாபு நாயுடோ நிதிஷ்குமாரோ முனை முயற்சி செய்ய மாட்டாங்க, நிச்சயமா இந்தியா கூட்டணி அமைகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி பேசுறாங்க. இந்த பார்வையை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் அது கரெக்ட் தான், நீங்க சொன்ன பார்வை வந்து கரெக்ட் தான். நிச்சயமாக இந்தியா கூட்டணி அமைப்பதற்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு. பட் இன்னைக்கு அந்த மூட் ஆஃப் the பார்ட்டிஸ்னு நீங்க பாருங்க, பிஜேபி இந்த வெற்றியை பெருசா கொண்டாடல அவங்க. நீங்க எந்த நியூஸ் சேனல், நான் அதுதான் தேடி தேடி பாக்குறேன், சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், நேஷனல் மீடியாவாக எல்லாத்துலயும் மோடி மோடியை பத்தின எந்த பேச்சும் இல்ல.
இல்ல மோடி போட்டோவே இல்ல, மோடி போட்டோ அமித்ஷா போட்டோ இல்ல.
மோடி ஆக்சுவலி இப்போ வந்த நியூஸ் என்னன்னா, ஜே பி நட்டா அவர்களுடைய வீட்டுல அமித்ஷா மற்றும் ராஜ்நாத் சிங், ஜே பி நட்டா இந்த மூணு பேர் தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மோடி அந்த இடத்துல இல்ல. அண்ட் ஆல்சோ பிஜேபி கேடர்ஸே வந்து பெரிய அளவுக்கு கொண்டாடல அவங்க இந்த வெற்றியை.
ம்
இது வந்து ஒரு வெற்றியாகவே இருந்தாலும், அதாவது நீங்க நம்பர் வைஸ் பார்த்தா இது வந்து டூ நைன்டி மேல இப்ப இருக்காங்க. அதனால அவங்க வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவாங்க நினைச்சாலும் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு.
ம்
ஏன்னா இந்த நிதி நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் ஏற்கனவே பல முறை வந்து பிஜேபியோட முரண்பாடுகள்ல வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு.
ம்
ஸோ அதே போல ஒரு முரண்பாடு ஏற்பட்டால் நிச்சயம் வந்து அவங்க இந்தியா பிளாக்கு போக அதிக வாய்ப்பு இருக்கு.
ம்.
அண்டு இன்னொரு விமர்சனம் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா பிளாக்ல தான் நிறைய கட்சிகள் இருக்கு, அங்க வந்து கூட்டணி வந்து எப்படி இருக்கும், வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்களான்ற இந்த கேள்வி எல்லாம் வைக்கிறாங்க.
ம்.
இந்தியா பிளாக்கோடைய அஜெண்டா வந்து ரொம்ப தெளிவா இருக்க தோழர். இன்னைக்கு சாயந்தரமே வந்து இந்தியா பிளாக்கோடைய லீடர்ஸை வந்து மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து அழைப்பு விடுத்திருக்காரு, எல்லாம் வாங்க நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு.
ம்.
Because அவங்க நாங்க போலிங் நடந்த ரெண்டு நாள்ல நாங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க, ஃபைனலைஸ் பண்ணிட்டு எல்லா டீலையும் அவங்க வந்து by by this time they sealed it. So அவங்களுக்கு கிளியர் கட்டா தெரியும் எந்த மூவ் எப்படி பண்ணணும்னு தெரியும்.
ம்.
அந்த பாடி லாங்குவேஜ்லேயே நமக்கு தெரியுது பிஜேபியால இந்த ரிசல்ட்டை அவங்களால தாங்கிக்கல முடியல.
ம்.
அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க பாருங்க, எல்லா ஊடகங்களும் எக்ஸிட் போல் சர்வேன்னு ஒண்ணு சொன்னானுங்க.
ம்.
நானூத்தி ஒண்ணு, முன்னூத்தி தொண்ணூறு, முன்னூத்தி எண்பது எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் எதுவுமே நடக்கல. முன்னூறு தாண்டவே முக்கிட்டு இருக்காங்க பிஜேபி.
ம்.
சாச்சோபா சாச்சோபார்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
இல்ல இருநூத்தி நாற்பதை தாண்டறதுக்கே முக்கிட்டு தான் இருக்கு.
இல்ல இல்ல அந்த கூட்டணியாவே சொல்றேன், அந்த கூட்டணியாவே வந்து இருநூத்தி முன்னூறு தாண்டவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ஆ.
ஒரு தனி கட்சியாக இருநூத்தி நாற்பது அந்த ரேஞ்சில தான் இருக்காங்க. சோ அப்போ ஊடகங்கள் நம்ம சொன்னது போல அது ஒரு தலைப்பட்சமாக ஃபேக் ப்ரொபகண்டாக்காக, பெய்டு ப்ரொபகண்டாக்காக வேலை செஞ்சிருக்காங்க.
ம். ம்.
இதுல டைம்ஸ் now அடங்கும், இந்தியா டுடே அடங்கும், எல்லா ஊடகங்களும் அடங்கும்.
ம்.
அண்ட் ஆல்சோ my axis இந்தியாவுடைய நிறுவனர் வந்து அழுதுருக்காரு, பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன் நான் பார்த்தேன், லைவா பார்த்தேன். கண்ணெல்லாம் கலங்கி.
அழுதுட்டாரு. சோ அதுதான், நீங்க வந்து எப்பவுமே வந்து ஆஹ் சர்வாதிகாரம் வந்து கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். அது ஜனநாயகத்தின் கிட்ட கிட்ட வந்து சர்வாதிகாரம் வந்து தோத்து போகத்தான் அதிக சாத்தியங்கள் இருக்கு. அதனால மக்கள் வந்து இப்ப இனிமேல் தோழர், இந்த எலெக்ஷன் வந்து ஒரு ஐ ஓப்பனர் எல்லாருக்கும். நீங்க ரொம்ப சர்வாதிகாரத்தை பயன்படுத்தினால் நீ எவ்வளவுதான் வந்து இந்து இந்து மதம் இந்து மே கத்திரஹே அப்படி சொன்னாலும் யாரும் நம்ப போறதில்லை. அதுக்கு சிறந்த உதாரணம் உத்தரப்பிரதேஷ் மக்கள் வந்து இவங்க மலையாக நம்பினார்கள்.
ஆமா.
அவங்க வந்து இன்னைக்கு இவங்களுக்கு வந்து ஒரு செம்ம பாடம் வந்து கற்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலேயும் மதத்தையோ இல்ல ஹேட்ரடையோ வச்சு நீங்க எலெக்ஷனை வந்து நீங்க ஃபேஸ் பண்ணா இதாண்டா உங்களுக்கு கதி அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் வந்து பிஜேபிக்கு உணர்த்தியதுதான் இந்த எலெக்ஷனுடைய டேக்அவே தோழர். காங்கிரஸ் வந்து எஸ், காங்கிரஸுக்கு வந்து அந்த அந்த வின்னிங் நம்பர்ஸை வந்து அவங்களால அச்சீவ் பண்ண முடியல, அதை நம்ம ஏத்துக்கிறோம். But still they have other options.
ம்.
அவங்க நினைத்தால் கூட்டணி கட்சியில வந்து ஐ மீன் அந்த என்டிஏல இருக்கிற தலைவர்கள் கிட்ட பேசி இந்தியா பிளாக்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராமிஸ், ஃபுல்ஃபில்லிங்கான ஏதாவது ஒரு ப்ராமிஸ், அதாவது உங்களுக்கு டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் கொடுக்குறேன், இல்ல உங்களுக்கு வந்து அஞ்சு அமைச்சர் கொடுக்குறேன், அந்த கொலிஷன் வந்து அஞ்சு வருஷத்துக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு நம்ம ஸ்மூத்தான ஒரு கண்ட்ரி நம்ம ரன் பண்ணலாம்.
ம்.
அதாவது தோழர், இந்த புள்ளியில தெரிஞ்சிடும் இந்திய நாட்டை நேசிக்கும் தலைவர்கள் யார், தன்னுடைய சுயநலத்தை சுயநலத்தை மட்டும் முன்னிறுத்தும் தலைவர்கள் யார் என்பது இந்த அடுத்த ரெண்டு மூணு நாள்ல தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா இப்பவே அந்த கேள்விகள் தான். இந்தியாவை காப்பாத்தணும், இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்கு சந்திரபாபு நாயுடு முக்கியமான முடிவெடுப்பார். இன்னொன்னு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் கூட ஒரு ஓப்பன் கால் கொடுத்திருக்கிறாங்க. இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுங்க, ஆந்திராவுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து நாங்க உடனடியா வழங்குறோம் அப்படிங்கிற அறிவிப்பையும் அறிவிச்சிருக்கிறாரு. ஆல்ரெடி நிதிஷ்குமார் கூட சரத்பவார் போன்ல பேசிட்டதாகவும் தகவல் வந்திருக்குது. ஆஹ் அவருக்கு டெபுட்டி பிரைம் மினிஸ்டர்ஷிப் கொடுக்கறதுக்கு கூட பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது நடந்தா நல்லா இருக்கும் தான் நானும் எதிர்பார்க்கிறேன் தோழர். Because நீங்க இப்போ ஏதாவது ஒரு டீல்ஸ் அண்ட் நெகோசியேஷன் போய் அவங்கள காம்ப்ரமைஸ் பண்றது தான் சிறந்த மூவாக இருக்கும் முடியும். ஏன்னா இதுக்கு மேலேயும் நீங்க நம்பர்ஸ் வந்து உங்களால அது பெரிய அளவுக்கு மார்ஜின் மூவ் ஆகாதுன்னு நான் நம்புறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து சீல் ஆயிடுச்சு இல்லைங்களா, டூ நைன்டி ஃபைவ் சம்திங், இவங்க வந்து டூ தேர்ட்டி ஃபோர் சம்திங் இருக்காங்க. ஸோ அந்த நம்பர்ஸ் அந்த நம்பர்ஸ் ஏன்னா காலையில ஆல்மோஸ்ட் அந்த நம்பர்ஸ் தான் இருக்கு.
ஆமா. ஆமா. இப்போ
ஒன்னு ஒன்னு ரெண்டு கூட குறையுது, கூடுது குறையுது, அந்த அளவுக்கு தான் இருக்கு.
ஆமா.
ஸோ நீங்க வந்து ப்ராப்பரா வந்து நிதிஷ்குமார் அண்ட் சந்திரபாபு நாயுடு அவர்களை பேசி அகாமடேட் செய்து அவங்களோட டீல்ஸ் என்ன, அவங்களோட ரிக்குவயர்மெண்ட்ஸ் என்னன்னு சொல்லி அவங்கள உங்களுடைய கூட்டணியில வந்து இன்க்ளூட் பண்றது தான் சிறந்த ஒரு மூவாக இருக்கும். அண்ட் நிறைய நண்பர்கள் என்கிட்ட சொன்னாங்க, ஏன் பிஜேபி வந்து இந்தியா பிளாக் வந்து உடைக்காதான்னு கேட்டா வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க கூட்டணியாவே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு மாதங்களாக வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த கூட்டணி வந்து இப்போ திடீர்னு அமைந்த ஒரு கூட்டணி, தேர்தலுக்காக அமைக்கப்பட்ட ஒரு கூட்டணி.
ம்.
பட் இவர்கள் வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் முன்னாடியே வந்து பல செயல் திட்டங்களோடு இந்த கூட்டணி வந்து வியூகத்தை வகுத்து தான் இந்த தேர்தலை வந்து சந்திக்கிறார்கள். ஸோ அவங்களுக்கு நிச்சயம் தெரியும், அவங்க அவர்களோட உயரம் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஒவ்வொரு கட்சியும் அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன, எனக்கு இத்தனை மினிஸ்ட்ரி இருந்தா போதும், இல்ல எங்களுக்கு பி எல்லாருக்குமே காமன் அஜெண்டா பாஜகவை வீழ்த்தினால் போதும், மோடியை வீட்டுக்கு அனுப்பினால் போதும்ங்கிற அந்த அஜெண்டால ஒர்க் பண்ணிருக்காங்க. சோ அது வந்து நிறைவேறிக்கா இருக்கான்னா ஓரளவுக்கு நிறைவேறி இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு தனி மெஜாரிட்டி வரவில்லை என்றாலே ஆர் எஸ் எஸ் பிஜேபியில் இருக்கிற மற்ற தலைவர்களும் மோடி அவர்களை கேள்வி கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். இதற்கு முன்ன இருந்த மரியாதை, செல்வாக்கு, அந்தஸ்து, இந்த கமாண்ட் வந்து அவங்களுக்கு இருக்காது.
கண்டிப்பா.
அதனாலதான் நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் காலையில இருந்தே வந்து சீன்ல இல்ல.
இல்ல,
ஒருவேளை நாளையிலிருந்து பர்மனண்டா தியானம் பண்ண போயிடுவாரா என்னமோ தெரியல.
இது
சோ
வாய்ப்பு இருக்கு. இப்பவே எந்த ஒரு ஊடகமும் அவருடைய புகைப்படத்தையோ இல்ல பெயரையோ பயன்படுத்தல. அவரோட அவரை பத்தின ஃபுட்டேஜே வரல. இன்னொன்னு என்ன தோழர் சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஆஹ், மற்ற கட்சிகள் இருப்பாங்க இல்லையா, சுயேட்சையா வெற்றி பெற்றவங்க, ஆஹ், நவீன் பட்நாயக் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையுமே ஆல்மோஸ்ட் அழைக்கிறது அழைக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கு. ஏன்னா ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சீட்டு தானே தேவை அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வர்றதுக்கு.
ஆம் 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 ஆம்
இதை தாண்டி இதை தாண்டி இப்போ மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் உத்தவ் தாக்கரே விட்டு பிரிஞ்சு போன ஏக்நாத் ஷிண்டே அப்புறம் அஜித் பவார் அவங்க சைட்லயும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து எம்பிக்கள் வந்து வெற்றி பெற்றிருப்பதாகவும், ஆஹ் ஆறு எம்பிக்கள்னா அவர்கள் ஒன்றும் பிஜேபி கொள்கை பிடிச்சு போய் அவங்க கிட்ட போல, இல்ல மோடி மீது மரியாதையிலேயோ அன்புலயோ வந்து பிஜேபி கூட்டணியில போகல.
ஆம் ஆறு ஆறு
அவங்க மேல அமலாக்கத்துறையில வழக்கு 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 இருக்கு, ஊழல் வழக்கு இருக்கு, அதுக்கு பயந்துதான் அங்க போனாங்க.
பயத்தினால பதவினால போயிருக்காங்க. பயத்தினால பதவினால.
இப்போ பிஜேபியோட பல்லு புடுங்கப்பட்டு விட்டது, திருப்பி தாய் சபைக்கே இதுக்கே வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்றாங்க. அங்க இருந்து அவங்களும் வரலாம். இப்போ நிதிஷ்குமாரனுடைய எதிர்காலம் பீகார்ல தக்க வைக்கணும்னா இந்த மாதிரி பவர்ல இருக்கிறவங்களோட ஜாயின் பண்ணாதான் முடியும். அதனால அவரும் பல்டி மாமா திருப்பி பல்டி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இடியால சி
இல்ல ஆக்சுவலா தேர்தல் கட்டத்துல தேர்தல் கட்டத்துல லாஸ்ட் கட்ட பிரச்சாரம் பீகார்ல நடக்கும்போது அகிலேஷ் யாதவ் வந்து, ஐ மீன் அவர் பேர் என்ன, ச- ஆஹ் லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி தேஜஸ்வி ஆஹ் இவரு அவரும் எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுது.
தேஜஸ்வி யாதவ்.
தேஜஸ்வி வந்து சொன்னாரு, பல்டி மாமா யாரும் எதுவும் பேசாதீங்கப்பா, அவர் எப்ப வேணாலும் எங்க பக்கம் பக்கம் வந்துருவாரு.
<laughs>
அவர் எங்க மாமா, அவரு நான் எங்க மாமாவை கிண்டல் பண்ணுவேன், அவர் எப்ப வேணாலும் வருவாரு, அவரை பத்தி யாரும் எதுவும் பேசாதீங்க, அவர் வருவாரு, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நம்ம கூட வருவாருன்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அவர் என்ன மீனிங்ல சொன்னாரோ தெரியல, இப்ப அவருடைய உதவி வந்து தேவைப்படுது.
ஆமா, ஏன்னா இன்னொன்னு என்ன சொல்றாங்க, மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பிரத பிரதமர் பதவிக்கு சஜஸ்ட் பண்ணோம்னா ஒரு தலித் பிரதமர் காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்திருக்குன்ற வரலாறு எழுதப்படும். பிளஸ் அவர் ஒரு பொதுவான நபர், ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ வந்து அவரை அவங்க மேல ஒரு பயம் இருக்கு எல்லாருக்குமே. ஏன்னா இளம் தலைவர் வந்துட்டா அசைக்க முடியாதுன்ற ஒரு பயம் இருக்கு எல்லாருக்குமே. கூட்டணியில இருக்கிற மம்
இல்ல இன்னொன்னு, அந்த கா- அந்த குடும்பம்னாலே வந்து மம்தா பானர்ஜி அந்த காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு வந்தாங்க பாத்தீங்களா, அந்த குடும்பத்தை வந்து அவங்க வெறுக்கிறாங்க.
சரத் பவார் சரத் பவார்ல
சரத்பவார் இவங்க எல்லாம் வந்து இந்த காங்கிரஸோடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை வந்து அவங்க வெறுக்கிறாங்க எப்பவுமே. சோ ஒரு காமன் பர்சன் மல்லிகார்ஜுன கார்கே வரும்போது அது அண்ட் அண்ட் ஆல்சோ அது ரொம்ப நியாயமாவும் இருக்கும்.
ஆமா.
Because Congress வந்து தேவ் ப்ரூவன் ஹண்ட்ரட் சீட்ஸ்க்கு மேலேயும் வந்து அவங்க வந்து எடுத்திருக்காங்க.
ம்.
அண்ட் ஆல்சோ நீங்க இன்னொரு முக்கியமான விஷயம், மல்லிகார்ஜுன கார்கே எந்த கான்ட்ரவர்சிலையும் மாட்டவில்லை. ஈவன் ராகுல் காந்தி வந்து சில கான்ட்ரவர்சியில வந்து அவர் வந்து அஹ், அந்த நேரத்துல வந்து பேசப்பட்டிருக்காரு.
மாட்டல், ஆமா. நேஷனல் ஹெரால்டுல இருந்து ஆ ஆ
இல்ல ராகுல் காந்திக்கு வந்து அஹ், கொ- கொ- நம்மளே கூட சில நேரத்துல சொல்லியிருக்கோம், அவர் கொஞ்சம் சென்சிபிளா பேசலாம், அஹ், வெற்றியை வந்து கன்சாலிடேட் பண்றதுல தான் அவரோட ஃபோக்கஸ் இருக்கணும், சும்மா லூஸ் டாக் விடக்கூடாது.
ம்.
ஏன்னா போன முறை வந்து மோடியை வந்து திருடன் மாதிரி ஒரு மாதிரி பேசிட்டார். அது வந்து உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு சாரி எல்லாம் கேட்டுட்டு வந்தார். பட் மல்லிகார்ஜுன கார்கே வந்து ஒரு சீசன்டு பாலிட்டிஷியன், அவருக்கு வந்து எந்த விஷயத்தை எப்படி அணுகணும்னு தெரியும். ஸோ அண்ட் ஆல்சோ நீங்க சொன்ன ஒரு ஃபேக்டர், ஒரு முதல் தலித் பிரைம் மினிஸ்டர் வர்றதுக்கான ஒரு பிரைட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
ம். கண்டிப்பா தோழர். ப்ராபப்ளி நாளைக்கு மத்தியானத்துக்குள்ள அதெல்லாம் சார்ட் அவுட், அந்த புகை ஸ்மோக் வந்து கிளியர் ஆயிரும்னு நினைக்கிறோம்.
அஹ் ஐயா மோடி அவர்களுக்கு வந்து நான் ஒரு அட்வைஸ் ஒண்ணு சொல்லிக்கிறேன் தோழர். நான் சொல்றத அவர் காதுல கேட்க, நம்ம அவர் காதுல வந்து கேட்க போறது இல்ல.
ஆழ்ந்த அனுதாபங்கள்.
பட் மோடியோட பக்ஸ் வந்து சில பேர் பார்ப்பாங்க. லைஃப் இதோட முடிஞ்சிட போறது இல்ல, அதனால வந்து அவசரப்படாதீங்க, முடிவு முடிவெல்லாம் எடுக்காதீங்க, அஹ் பார்த்து இருங்க.
ஏதாவது ஒரு விப விபரீதமான முடிவெல்லாம் எடுத்துடாதீங்க.
ஒன்னும் ஒன்னும் பரவாயில்ல, அஞ்சு வருஷம் தான் பா பார்க்கலாம். அஹ் நீங்க வந்து இவ்வளவு நாள் வந்து செஞ்சதை இப்போ உங்களுக்கு திருப்பி ஒருத்தர் செய்ய போறாங்கன்னு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. இதுவும் கடந்து போகும். ஸோ ஸ்டே டியூன்ட், ஓகேவா?
பிரியாணி கண்டிப்பா ஆடு பிரியாணி ரெடின்னு நினைக்கிறேன்.
டிஸ்க்ளைமர் போட்டோம்.
நம்ம ஆடு பத்தி அடுத்ததுல பேசுறோம்.
ஆமா, எங்க எங்க வீட்டுல மட்டன் பிரியாணி செஞ்சிருக்காங்க தோழர். நான் சாப்பிட்டு வந்து பேச.
நான் மத்தியானமே சாப்பிட்டேன் கடையில போய்.
அப்படிங்களா? எங்க கோயம்புத்தூர்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்களா ஆட்டை?
தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி. நன்றி.